இருட்டுக்கடை அல்வாவை எழுதி கொடுன்னு கேட்குறான். முட்டாப்பைய இருட்டுக்கடை அல்வா மொத்தமே 10 லட்ச ரூபாய்க்கு தான் போகும் அந்த இடம். இந்த ஃபார்முலா தான் முக்கியம்.
ஓகே. ஆமாம்.
அப்போ இவனுக்கு அறிவே இல்லாத சிங்குக, ராஜஸ்தான் சிங்குக்கு, வட்டிக்கடை சிங்கு. அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே இருக்குது. அம்மாவோட பேசுவா, உறவினரோட பேசுவா. இதுதான குற்றச்சாட்டு. கள்ளக்காதலோட பேசுகிறாளா? சுபாஷினி சிங்குக்கு 3-4 அண்ணன் தம்பி இருந்தான்னா நேராக போய் பல்ராம் சிங்கை பலவந்தம் பண்ணியிருப்பான். பல்ராம் சிங்கு பலமில்லா சிங்கா போயிருப்பார்.
ம்.
சகோதரர்கள் இல்லை. சுபாஷினி சிங்கை கோயமுத்தூர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க.
ம்.
2 கோடி ரூபா திருமணத்துக்கு செலவு மட்டும். இப்போது 1.5 கோடி ரூபா சீதன கார், டிஃபெண்டர் கார். இது அல்லாமல் 500 கிலோ தங்கம், 500 கிலோ வெள்ளி, இப்படியெல்லாம் ஊரே பிரம்மாண்டமாக கவிதா சிங்கு கட்டி கொடுக்குறாங்க.
ஓகே.
அந்த பல்ராம் சிங்குக்கு வேறொரு பொண்ணோடு தொடர்பு கோயம்புத்தூரில். 20 கிலோ தான் அதிகபட்சம் அவரால் தயாரிக்க முடிஞ்சுது. 6 மணிக்கு அல்வா கடை ஓப்பன் பண்ணுவார், 8 மணிக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலமை. ஹரிசிங் எப்போ இறந்தாருன்னா, கொரோனா வருகிற பொழுது அவரை பார்ப்பதற்கு ஆள் இல்லை, தூக்கு போட்டு சாகிறார்.
ம். ஓகே.
கவிதா சிங்கு இன்னைக்கு இந்த கடை உரிமையாளர் கவிதா சிங்கு தான்.
ம். ம்.
இப்போ எவ்வளோக்கு விற்கிதுன்னா 500 கிலோ விற்கிது. 6 மணிக்கு திறந்து 8 மணிக்கு பூட்டிடுவாங்க.
500 கிலோ.
500 கிலோ 2 லட்சம் ரூபாய். இப்போ 400 ரூபாய் கிலோ, 2 லட்சம் ரூபாய் வியாபாரம், 1 லட்ச ரூபா கிடைக்கும்.
ம். ம். ம்.
இருட்டுக்கடை அல்வாவை ஷேரே இவங்களுக்கு இல்லை. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லையே. பொண்ணை கட்டி கொடுத்தாங்க, கோடிக்கணக்காக சீதனம் கொடுத்தாச்சு. நீ கோயம்புத்தூர் குடும்பம் நடத்த வேண்டியதுதான். நெல்லையில் இருக்கிற இருட்டுக்கடை யாருக்கு வருதுங்கிற தேவையெல்லாம் இவருக்கு தேவையில்லை. Tirunelveli க்கு வருகிறவர்களும் Tirunelveli இருப்பவர்களும் ஹரி இருட்டுக்கடை அல்வா சாப்பிடாத ஆளே இல்லை. அமைச்சர் போனாலும் சரி, அதிகாரி போனாலும் சரி, யார் போனாலும் இருட்டுக்கடை அல்வா 1 கிலோ வாங்காமல் எனக்கும் வந்துட்டு தான் இருந்தது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Tirunelveli இருட்டுக்கடை அல்வா, அல்வானால அந்த உலக அளவுக்கு ஃபேமஸ்ஸு. அண்மையில் முதல்வரே போயிட்டு சாப்பிட்டுலாம் பார்த்துருந்தாரு. அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. இவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இப்போ அந்த பெண் வீட்டார், அப்புறமா அந்த மாப்பிள்ளை வீட்டார் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பொதுவாகவே இப்போ பொது வெளியில் என்ன பேசப்படுதுன்னா, அந்த மாப்பிள்ளை வீட்டார் சொல்லும்போது தெரியுது இவங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, இது பொய்யான குற்றச்சாட்டுன்ற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் சார் பிரச்சனை? ஏன் இதனால், அதாவது ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை ஏன் பொது வெளியில் வந்து வச்சுருக்காங்க?
இல்லை, இப்போது அந்த இருட்டுக்கடை அல்வாவுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா 1950
ம்.
சிங்கம்பட்டி ஜமீன் தீர்த்தகிரி முருகபூபதி காசிக்கு போகிறார்.
ஓகே. ம்.
அன்னைக்கெல்லாம் காசிக்கு போவது என்பது ஒரு பெரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம்.
ஆமாம்.
அப்போது காசிக்கு போன பிறகு காசியில் ஒரு ராஜஸ்தான் மிட்டாய் கடையில் இனிப்பு வாங்கி சாப்பிட்றார். அப்போது அந்த இந்தியாவில் மிட்டாய் கடைக்கு ஃபேமஸே ராஜஸ்தான் மார்வாடிக்கு தான். மிட்டாய் வாழான்னு ஒரு கடை இருக்குது, கூட்டம் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
அப்போது அகர்வால் பவன்னு காசி டிஸ்ட்ரிக்டில் ஒன்று இருக்குது.
ம்.
நான் சொல்கிறதெல்லாம் 30 வருஷ கதையை சொல்கிறேன்.
ஓகே.
மக்கள் கியூ நின்று வாங்குவோம். பெரிய 200-300 பேர் கியூ இருக்கும். நான் இங்கே கோடம்பாக்கத்துலேருந்து அகர்வாலுக்கு ஸ்வீட் வாங்க தீபாவளிக்கு அங்கே போவேன். ஒரு 1000 பேர் கியூ நிற்பான் தீபாவளி அப்போ.
ஓகே. தீபாவளி அப்போ.
அகர்வால் பவன், இதெல்லாம் 30 வருஷ கதை.
ம்.
அகர்வால் பவனுக்கு அவ்வளோ ஒரு குறைஞ்சது 500 பேர் கியூ நிற்கும் ஸ்வீட் வாங்குறதுக்கு. இது என்ன காரணம்னா, நீங்கள் இந்த மார்வாடிகள் தான் இனிப்புக்கு பேர் பெற்றவர்கள். அப்போது அந்த மிட்டாய் கடை லாலா யாருன்னு கேட்டிங்கன்னா ஹரிசிங். ஹரிசிங்கை கூப்பிட்டு சொல்கிறாரு, யோ என் ஊரில் இப்படி மிட்டாய் கடையே இல்லையா, நீ வந்து ஆரம்பி, ஹல்வா கடை ஒன்று ஆரம்பி, நான் உனக்கு இடம் தர்றேன்.
ம். ஓகே.
நான் எங்கெங்கே காசியிலேருந்து Tirunelveli வரேன், யோ உனக்கு எல்லா வசதியும் நான் பண்ணி தரேன்யா, நான் சாப்பிட்ணும் முதல்ல.
ஓகே. அவர் சாப்பிடணுன்றதுக்காக அங்கே கடை போட வைக்கிறாரு.
ஹரிசிங்க இடம் கடை எல்லாம் தரேன்னு கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு வந்து தான் இந்த இருட்டு கடையை கொடுக்குறார்.
ஓகே.
சிங்கப்பட்டி ஜமீனுடைய இடம் அது.
ம்.
அப்போது 10 கிலோ தான் அப்போது அல்வா செய்வார். இந்த தாமிரபரணி தண்ணிக்கு இன்னும் சுவை அதிகமாக போச்சு.
ஓகே. அங்கே காசியில் இருந்ததை விட.
இதை அப்போது ஒரு நாளைக்கு 20 கிலோ தான் அதிகபட்சம் அவரால் தயாரிக்க முடிஞ்சுது.
ம்.
6 மணிக்கு அல்வா கடை ஓப்பன் பண்ணுவார், 8 மணிக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலமை. இப்போது இப்படி இருந்த அந்த அல்வா கடை ஹரிசிக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
இல்லை.
20 கிலோவில் ஆரம்பித்து இப்போது ஹரிசிங் எப்போ இறந்தாருன்னா, கொரோனா வருகிற பொழுது அவரை பார்ப்பதற்கு ஆள் இல்லை, தூக்கு போட்டு சாகிறார்.
ம். ஓகே. அவங்க குடும்பமே பார்த்துக்கலையா?
குடும்பமே பார்க்கல, ஏன்னா எல்லாமே தத்தெடுத்த பிள்ளைங்க தானே.
ஓகே.
ஹரிசிங்கனுடைய மக தான், வளர்ப்பு மக தான் கவிதா சிங். அதனுடைய மக தான் சுபாஷினி சிங். சுபாஷினி சிங்கினுடைய கணவர் தான் பல்ராம் சிங்.
ஓகே.
பல்ராம் சிங்குடைய அப்பா தான் யுவராஜ் சிங், இந்த எல்லா ராஜஸ்தான் ஆட்கள் எல்லாமே. இப்போது இந்த வாரிசு கவிதா சிங்கு, இன்றைக்கி இந்த கடை உரிமையாளர் கவிதா சிங்கு தான்.
ம். ம்.
இப்போ எவ்வளோக்கு விற்கிதுன்னா 500 கிலோ விற்கிது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு
6 மணிக்கு திறந்து 8 மணிக்கு பூட்டிடுவாங்க.
500 கிலோ.
500 கிலோ 2 லட்சம் ரூபாய். இப்போ 400 ரூபாய் கிலோ, 2 லட்சம் ரூபாய் வியாபாரம், 1 லட்ச ரூபா கிடைக்கும்,
ம். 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 ஆமாம், பாதிக்கு பாதி சரி பாதி லாபம்.
பாதிக்கு பாதி கிடைக்கும். இதுதான் இந்த இருட்டுக்கடை அல்வாவுடைய கதை.
ஓகே.
அப்போது ஹரிசிங்குக்கு தான் இப்போ ஹரிசிங் இறந்த பிறகு இந்த அல்வாவுடைய சுவை பாதியாக குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்னா, நீங்கள் எப்பவுமே கொக்கோ கோலாவுக்கான பேட்டன் ஒரே ஒருத்தர் தான் இருக்குது உலகத்திலேயே ஃபார்முலா.
ம். அந்த ஃபார்முலா சொல்கிறேன். ம்.
இப்போ பவன்டோன்னு காளிமாருக்கு ஒரு நம்ம தேசிய பானம் அது.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து காளிமாருக்கு ராஜேந்திரன் தான் அதை ஒரு உரிமையாளர். எல்லாம் தயாராக இருக்கும். அவர் ஆஃபீஸ் ரூமில் போய் கதவை பூட்டிடுவார்.
ஓகே.
கதவை பூட்டிட்டு அந்த ரேஷியோ
ம். ம்.
அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் அந்த பவுண்டோனுடைய சுவை.
ஆமாம்.
அதே போல் நம்ம அண்ணன் ஆர்ஆர் பிரியாணி இருக்கார்ல, ஆர்ஆர் பிரியாணி அதை எப்படி செய்யணுங்கிற அந்த மெத்தேடு அவருக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் சொல்லி தரதில்லை.
ம். யாருக்கும் சொல்லித் தர மாட்டாங்க. தொழில் ரகசியம். ம்.
தொழில் ரகசியம். நீ சரவண அண்ணாச்சி ஒவ்வொரு பொருளும் அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு சரவண அண்ணாச்சிக்கு மூளையாக ஒரு ஐயர் இருந்தார். அவர் அடித்து விரட்டி கொண்டு பெங்களூர் விரட்டி விட்டார். இப்படி ஆர்ஆர் பிரியாணி எப்படி இவ்வளவு 150 ரூபாய்க்கு இவ்வளவு சுவையாக கொடுக்க முடியும்னா, சாதாரண அடி தள்ளு வண்டியிலிருந்து வளர்ந்து வந்தவர் தான் நம்ம அண்ணன் ஆர்ஆர் கலியுக கர்ணன். எவ்வளோ வந்தாலும் எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார். நான் நேரவே பார்த்தேன்.
ம். ம். ம்.
எத்தனை ஆயிரம் லட்சம் வந்தாலும் நீ ஏன் வச்சுக்க, காரணம் இந்த பணம் என்னை காப்பாற்றாது, இப்போ நானும் பணத்தை காப்பாற்றுறது இல்லைங்கிற பாலிசி.
ம்.
உண்மையாகவே கலியுக கர்ணன் தான்.
Okay.
அவர்கிட்ட இருக்கிறவன் பூரா ஒரு ஆள், அவர் ஒரு வீட்டில் ஒரு பிரிட்ஜ் இருந்ததுதான், பிரிட்ஜையே காணுமா. எங்கடான்னு கேட்டார், சொந்தக்காரன் தூக்கிட்டு போயிட்டானா. என்னடா என் வீட்டில் வேற எவனா தூக்கிட்டு போக போகிறான், அதனால நான் தூக்கிட்டு வீட்டில் இருந்த பொருளை.
Okay. Okay.
அப்போது இப்படி அந்த ஃபார்முலா தான் முக்கியம். இதுதான் இருட்டுக்கடை அல்வாவுடைய ரகசியம்.
Okay.
அப்போது சுபாஷினி சிங்கை கோயமுத்தூர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க.
ம்.
2 கோடி ரூபா திருமணத்துக்கு செலவு மட்டும். இப்போது 1.5 கோடி ரூபா சீதன கார், டிஃபெண்டர் கார். இது அல்லாமல் 500 கிலோ தங்கம், சாரி 500 பவுன் தங்கம், 500 கிலோ வெள்ளி, இப்படியெல்லாம் ஊரே பிரம்மாண்டமாக கவிதா சிங்கு கட்டி கொடுக்குறாங்க.
ஓகே. பவுனு. ம். ஓகே.
கட்டி கொடுத்த பிறகு அந்த பல்ராம் சிங்குக்கு வேறொரு பொண்ணோடு தொடர்பு கோயம்புத்தூரில். இப்போ இந்த பொண்ணோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிற பொழுத அங்கேயும் கோயிங் ஸ்டடி.
ம்.
அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நீங்கள் கல்யாணத்துக்கு முந்தி நீங்கள் வச்சுருந்தீங்க, இப்போ அந்த தொடர்பை விட்டுருங்க, விட்டுட்டு
ஓகே.
நீங்கள் நம்ம பேருக்கு மரியாதை இல்லை.
ஆனால் அந்த மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எதை நம்ம உண்மைன்னு எடுத்துக்கிறது சார்?
நம்ம எப்பவுமே பெண் வீட்டு தரப்பை தான் உண்மையாக எடுத்துக்கணும். ஏன்னா பெண் வீட்டு தரப்பு எப்பவுமே அந்த பெண்ணை வாழ வைக்கத்தான் பார்ப்பாங்க.
ம் ம் ம்.
அப்போது நீங்கள் இப்போது யுவராஜ் சிங்கும் பல்ராம் சிங்கும் பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம்.
என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, இருட்டுக்கடை அல்வாவை ஷேரே இவங்களுக்கு இல்லை, அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லையே. பொண்ணை கட்டி கொடுத்தாங்க, கோடிக்கணக்காக சீதனம் கொடுத்தாச்சு, நீ கோயம்புத்தூர் குடும்பம் நடத்த வேண்டியதுதான். நெல்லையில் இருக்கிற இருட்டுக்கடை யாருக்கு வருதுங்கிற தேவையெல்லாம் இவருக்கு தேவையில்லை. யாருக்கு?
ம் ம்.
ஒன்று, அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே இருக்குது, அம்மாவோட பேசுவா, உறவினரோட பேசுவா. இதுதான குற்றச்சாட்டு.
ம்.
கள்ளக்காதலோட பேசுகிறாளா? அதுதான் குற்றச்சாட்டு.
ம்.
கள்ளக்காதலோடு பேசுகிறாள், இல்லைன்னா நல்ல காதலோடு பேசுகிறா அப்படின்னா தான் குற்றச்சாட்டை தவிர, அப்போ குற்றச்சாட்டே இல்லை.
ம்.
குற்றச்சாட்டே இல்லைன்னு தான் அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டு இருக்கு.
இல்லை.
இருட்டுக்கடை அல்வா இப்போ தான் அவங்க லைசன்ஸ் இவங்களுக்கு வந்திருக்கு.
ஓகே.
இதெல்லாம் இவர்களுக்கு தேவையில்லாத விஷயம். இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, சுபாஷினி சிங்கு, இவருக்கு அந்த பொண்ணோடு நீண்ட கால தொடர்பு, அந்த பொண்ணோட இன்று வரை குடும்பம் நடத்திட்டு இருக்காரு, அவர் மிரட்டுறாரு, நான் வீட்டுக்கு கூட்டு வந்துடுவேன்னு.
ம். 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 ஓகே.
அவங்க அப்பனும் உடந்த bjp கட்சியில் இருக்காங்க, bjp வச்சு எங்களை மிரட்டுறாங்க.
ம். ம். ம்.
இது அந்த பொண்ணு, இதுதான் கதை. பொறுத்து பொறுத்து பார்த்து தான் ஒரு பெண் எப்பவுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாசல் ஏறுவான். நீங்கள் அந்த பக்கம் தரப்பு எப்பவுமே கேட்கவே கூடாது.
ஆமாம்.
ஆண்கள் வந்து எப்பவுமே பெண்கள் விஷயத்தில் நீங்கள் சீரு செனத்தி நகை எல்லாம் வாங்கிட்டு ஒரு பெண்ணை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, மேலும் அவன் இருட்டுக்கடை அல்வாவை எழுதி கொடுன்னு கேட்குறான்.
ம்.
முட்டாப்பைய இருட்டுக்கடை அல்வா மொத்தமே 10 லட்ச ரூபாய்க்கு தான் போகும் அந்த இடம். இந்த ஃபார்முலா தான் முக்கியம்.
ஓகே. ஆமாம்.
அப்போ இவனுக்கு அறிவே இல்லாத சிங்குக, ராஜஸ்தான் சிங்கு, வட்டிக்கடை சிங்கு.
ம்.
இப்போ கவிதா சிங்கிட்ட தான் அந்த ஃபார்முலா இருக்குது.
ஓகே.
சுபாஷினியுடைய அம்மா, அந்த அம்மா அதுக்கிட்ட தான் யார், அது யார் சொல்லிக் கொடுக்காம செத்து போயிட்டான்? ஹரிசிங்.
ஹரிசிங்.
ஏன் சொல்லிக் கொடுக்கலனா, எப்பவுமே ஒரு பெரிய வித்தக்காரன் என்ன பண்ணுவான்னா, சிஷ்யங்கிட்ட நூறையும் சொல்லிக் கொடுக்க மாட்டான்.
ம். ஆமாம்.
நூறையும் சொல்லிக் கொடுத்தா ஈக்குவல் ஆயிடுவான். உன்னை மட்டும் வச்சுக்குவான்.
ம்.
ஏன் உன்னை மட்டும் வச்சுக்குவான்? தன்னை சரியான முறையில் அடக்கம் பண்ணான்னா சாகருக்கு முந்தி அதை சொல்லிக் கொடுப்பான். அது முதல்ல சொல்லி கொடுத்தான்னா டெஸ்ட் அவங்ககிட்டயே பண்ணிடுவான், குருக்கிட்டே பண்ணிடுவான்.
ஆமாம்.
அப்போ அந்த ஹரிசிங்கு ஒரு ஃபார்முலாவை சொல்லி கொடுக்காம செத்து போயிட்டான்.
ஓகே.
ஏன்னா கொரோனா வந்தப்பல கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு யாருமே போகலை.
ம். போகல. இவங்களுக்கு தெரியல, முழுசாக கற்றுக்கிட்டோன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு அது தெரியாதல்ல. நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. கண்ணுக்கு பக்கத்தில் தான் இமை இருக்குது. இமை தெரியுதா? தெரியாது. 1 கிலோமீட்டர் உள்ள ஒரு பொருள் தெரியும். ஆனால் கண்ணுக்கு பக்கத்தில் இமை இருக்கிறது யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
இதுதான் உலக அறிவியல்.
ம்.
நீங்கள் எதையுமே கற்றுக்கொண்டதாக ஒருத்தர் நினச்சான்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு அர்த்தம். உலக வரலாறு அப்படித்தான். அப்போது கவிதாசிங்க என்ன நினைக்குது? நம்ம வளர்ப்பு தந்தை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாருன்னு.
ம்.
ஏன்னா கடைசி வரைக்கும் ஃபார்முலா அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. கொரோனா வந்து கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டு நம்ம போய் பார்த்தா கொரோனா விட்டு நம்ம செத்து போயிடுவோம். அப்போ அவர் உண்மையாகவே குழந்தை குட்டி இல்லை. குழந்தை குட்டி இருந்தால் அது போய் பார்த்துருக்கும்.
கண்டிப்பாக.
இதெல்லாமே வளர்ப்பு தான்.
ம்.
எல்லாமே காந்திகளுடைய உறவு தான். நோட்டு காந்தி தான். எப்படியோ தினம் 1 லட்ச ரூபா வரும்.
இல்லை, அவர் போய் பார்த்துக்காம அவர் தற்கொலை பண்ணி சாகிற அளவுக்கு விட்டது.
இவரை மனசு எவ்வளோ மன அழுத்தம் ஆயிருக்கு.
ஆமாம்.
ஒரு வாரம் 10 நாள் ஒருத்தருமே பார்க்கலைன்னா நம்மளை கை விட்டாங்க, அனாதையே சாக போகிறோம், தூக்கு போட்டு செத்துருக்கார். அப்போது அந்த அளவுக்கு ஹரிசிங்கனுடைய சாபம் இந்த குடும்பத்தை வாட்டுது. ஹரிசிங்கு ஏறக்குறைய இப்போ 75 வருஷம்
ம்.
இந்த தொழிலில், அதாவது Tirunelveli க்கு வருகிறவர்களும் Tirunelveli இருப்பவர்களும் ஹரி இருட்டுக்கடை அல்வா சாப்பிடாத ஆளே இல்லை. அமைச்சர் போனாலும் சரி, அதிகாரி போனாலும் சரி, யார் போனாலும் இருட்டுக்கடை அல்வா 1 கிலோ வாங்காமல் எனக்கும் வந்துட்டு தான் இருந்தது.
ம்.
நண்பர் ஒருத்தர் இருந்தார் கணபதினு, ஆனந்த முரசு கணபதி, அவரும் கொரோனா செத்து போயிட்டார். அதுக்கு பிறகு மாதம் எனக்கு 2 கிலோ iruttu kadai halwa வரும்.
ஓகே.
இப்போ அதுவும் வராமல் போச்சு.
Tirunelveli யில் நிறைய அல்வா கடை இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சிறப்பான அல்வா
சிறப்பான அல்வா. ஏன்னா அந்த சுவை யாராலையும் கொடுக்க முடியல, யாராலையும் அந்த ஃபார்முலா தான்.
கொடுக்கணும்.
அப்போது இப்போ அந்த பெண்ணு திருமணம் செய்த வீட்டார் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஃபார்முலாவை எங்களுக்கு கொடுங்க, இருட்டு கடை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் ஆளை போட்டு நடத்துகிறோம்.
ம். ஓகே. ம்.
இந்த சண்டை தான் இப்போ எதுக்கு வந்துடுச்சு? பொது வெளிக்கு வந்துடுச்சு.
பொது வெளிக்கு வந்திருக்கு.
பொது வெளிக்கு வந்த பிறகு கவிதா சிங்கு என்ன சொல்லுது, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன், என்னுடைய மகளை நீங்கள் வாழ வைங்க.
ம்.
டிஃபெண்டர் கார் 1.5 கோடி ரூபா கார் ஆர்டர் கொடுத்தாச்சான்.
ஓகே.
கார் டெலிவரி ஆகிறதுக்குன்னு ஒரு வாரம் 10 நாள் வந்துடும்.
ம்.
இப்போ 1.5 கோடி ரூபா காரில் தான் அவர் போக போகிறார்.
ஓகே.
இத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் 500 பவுன், 500 கிலோ வெள்ளி, பித்தளை, 2 கோடி ரூபா கல்யாணம், இவ்வளவு ஆடம்பரங்களை கொடுத்த பிறகும் அவருக்கு வேறொரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு பெண்ணோடு தொடர்பு இருக்குது என்பது மட்டும்தான் அதில் பிரச்சனை.
ம்.
இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, பெண் வீட்டு தரப்பில் ஒரு வலுவான ஆட்கள் இல்லை, வலுவான இப்போ சுபாஷினி சிங்குக்கு 3-4 அண்ணன் தம்பி இருந்தான்னா நேராக போய் பல்ராம் சிங்கை பலவந்தம் பண்ணியிருப்பான்.
ஆட்கள் இல்லை.
பல்ராம் சிங்கு பலமில்லா சிங்காக போயிருப்பார்.
ம்.
சகோதரர்கள் இல்லை. அப்போது கவிதா சிங்கால் அதை சரியான முறையில் கையாள முடியல. இதுதான் இப்போ இருட்டுக்கடை அல்வா பல கோடி ரூபாய் சம்பாரித்து அந்த உரிமையாளர் ஹரிசிங் அனாதையாக தூக்கில் தொங்குறாரு. இதை வச்சு பல கோடி ரூபாய் சம்பாரித்து யுவராஜ் மாமனார் பல்ராம் சிங் ரெண்டு பேரும் பல கோடி ரூபாய் அனுபவிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது.
நிற்கிது.
இதுதான் இருட்டுக்கடை அல்வா. இப்போ இருட்டுக்கடை அல்வா மருமகிட்ட போகுமா, இல்லை மாமியார்கிட்டையும் இருக்குமா, இல்லை மாமியார் மருமகிட்ட இல்லாமல் இருட்டுக்கடை மூடப்படுமா? இப்படி Tirunelveli மக்கள், Tirunelveli க்கு போகிற மக்கள் இருட்டுக்கடை அல்வான் மீது மிகுந்த கவலையோடு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம். அந்த ஃபார்முலா தான் கடைன்றது.
ஃபார்முலா தான் கடை. அந்த ஃபார்முலா ஹரிசிங் இறந்த பிறகு அதை ருசி பாதியாக குறைஞ்சி போச்சுங்கிறாங்க.
ம். பாதியாக குறைஞ்சி போச்சு. ஓகே.
ஏன்னா நீண்ட நாளாக அதை சாப்பிட்றவங்க Tirunelveli யில் இருப்பாங்கல்ல. நீங்கள் க்யூ நிற்கும், நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
நெல்லையப்பர் கோயிலுக்கு பக்கத்தில் நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், நானும் வீட்லேயும் போயிருந்தோம். Tirunelveli ரயில்வே ஸ்டேஷன் இறங்கணும், என் வீட்டில் எங்கள் 2 கிலோ வாங்கிட்டு போகணுங்க.
ம்.
எல்லோரும், எல்லா பெண்களுமே.
ஆமாம்.
அப்போது போய் பார்த்தா ஒரு 200 பேர் நிற்கிறான்.
ம்.
ஆளுக்கு 1 கிலோனா 500 கிலோ தயார் பண்ணுறாரு. 6 மணி டு 8 மணி முடிஞ்சு போச்சு. வெளியில் ஒரு குண்டு பல்பு அப்படியே இருட்டு கடை தான், உள்ளே இருட்டாக இருக்கும். 400 ரூபா கிலோ, 500 கிலோ ஐநாங்க 20, 2 லட்ச ரூபாய்க்கு விற்கும். ஒரு 2 மணி நேரம் வியாபாரம் தான். அப்போ இந்த இருட்டுக்கடை அல்வா இத்தனை பேருமே நாக்கில் சுவைத்து எச்சி ஊறுகிறது. ஆனால் இருட்டுக்கடை அல்வாவுடைய ஸ்தாபகர் ஹரிசிங் மன அழுத்தத்தால் மரணமடைந்தார். பல கோடி ரூபாய் வருமானம் வந்து ஹரிசிங்கனுடைய வளர்ப்பு மகள் கவிதா சிங், கவிதா சிங்கனுடைய மகள் சுபாஷினி சிங், இவர்களுக்கு இந்த கோடி ரூபாய் பணம் யாருக்கும் பயன்படாமல் வேதனையோடு கடை நடக்குமா இல்லை மூடப்படுமா? இந்த கேள்வி பல பேருக்கு இருட்டுக்கடை அல்வாவை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்துருக்கு. பக்கம் பக்கமாக எழுதுறான், பக்கம் பக்கமாக வாட்ஸ்அப் போடுறான்.
ம்.
அப்போ சாதாரண அல்வா தமிழர்களை மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்த வைத்திருக்கிற இந்த அல்வா கடை மீண்டும் நெல்லை மக்களுக்கு, நெல்லைக்கு வருகிற மக்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம்.
ம். ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.